இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மணவாளனுக்கு எதிர்கொண்டு போகிற மணவாட்டிகள் நாம். மணவாளன் வந்துக்கிட்டு இருக்கிறாரு, அவரை எதிர்கொண்டு போகிற மணவாட்டிகளாய் நாம் இருக்கிறோம் என்று வேதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. இது என்ன, எப்படி, எப்பொழுது நடக்கும், இதெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. இது வேறொரு காரியம் அல்ல. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்து அவருக்கு ஒரு ராஜ்யத்தை பிதா ஏற்படுத்தி கொடுத்தாரே, அந்த ராஜ்யத்தை குறித்து தான் அதிகமாக உபதேசித்தார். இந்த இடத்துல கூட மத்தேயு இருபத்தி அஞ்சாவது அதிகாரத்தில் ஒன்றிலிருந்து பதிமூணு வரையில் உள்ள வசனங்களை வாசித்து பார்ப்பீர்களே ஆனால், பரலோக ராஜ்யம் ஒப்பிடுறாரு. பரலோக ராஜ்யம் அவருடைய குமாரனுடைய ராஜ்யத்தை ஒப்பிடுறாரு, பிதாவின் ராஜ்யத்தை அல்ல. நல்லா கவனிங்க, நீங்கள் ஊழியர்களாக இருந்தாலும் சரிதான், விசுவாசிகளாக இருந்தாலும் சரிதான், சரியாக கவனிங்க, சத்தியம் புரியும். திட்டமும் தெளிவுமாக சொல்கிறாரு. பரலோக ராஜ்யம் அதை குறித்துள்ள ஒரு ஓமை, அதை குறித்துள்ள ஒரு ஓமானங்கள், அதை சொல்கிறதுல இந்த இடத்துல சொல்கிறாரு, தங்கள் தீவட்டிகளை பிடித்து கொண்டு அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற, இதில் தீவட்டின்னு எழுதியிருக்கு. ஆங்கிலத்தில் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா லேம்ப், விளக்கு, அதுதான் அதிகமாக உபயோகிச்சிருக்காங்க அந்த வார்த்தை. விளக்கை பிடித்து கொண்டு, நல்லா கவனிங்க, பிடித்து கொண்டு, இழுத்துட்டு போகலை, தொங்க விட்டுட்டு போகலை, கையில் எடுத்து பிடிச்சிக்கிட்டு போகிறாங்க. நல்லா கவனிங்க, வேத வசனம் வார்த்தைகளை திட்டமும் தெளிவுமாக வாசிக்க அறிந்து கொள்ள தெரியணும். பிடித்து கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட, நல்லா கவனிங்க, புறப்பட்டு போய்கிட்டு இருக்காங்க. புறப்பட்டு போகிற பத்து கன்னிகைகளுக்கு ஒப்பாக இருக்கும். பார்த்தீங்களா, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சொல்கிறார். குமாரனுடைய ராஜ்யம் பூமியில் வந்துருச்சு. அவர் சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் உங்களுக்கு உங்களுக்கு சமீபித்திருக்கிறதேன்னு சொன்னார். பக்கத்தில் கொண்டாந்து வச்சுட்டாரு. அது குமாரனுடைய ராஜ்யம். இந்த ராஜ்யத்தை ஒருவன் மறுபடியும் பிறந்தா பிறந்தால் ஒழிய அதை காண முடியாது. இது ஆவிக்குரிய ஒரு ராஜ்யம், மாம்சத்துக்குரியது அல்ல, இன்னும் உலகத்துக்கு அடுத்ததும் அல்ல. இன்னும் அதிகமாக ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் மறுபடி பிறந்தால் தான் அதுக்குள்ளே பிரவேசிக்க முடியும். இதை பலவந்தம் பண்ணுகிறவர்கள் தான் அதை பிடித்து கொள்கிறார்களாம். நிறையா நான் இதை குறித்து உங்கள் மத்தியில் செய்தி கொடுத்துருக்கிறேன். நல்லா கவனிங்க.
அதை பிடித்து கொள்ளும்படியாக யார் ஒருவர் பலவந்தம் பண்ணுகிறார்களோ அவர்கள் தான் அதில் பிடித்து கொள்கிறார்கள். வெறும் பேச்சில் அல்ல, தேவனுடைய ராஜ்யம் பலத்திலே பலப்படுத்தி அதை பிடிக்கிறதுல இருக்குன்னு சொல்லி வேதத்தில் நாம் பார்க்கிறோம். இங்கே சொல்கிறாரு மத்தேயு இருபத்தி ரெண்டு ரெண்டில், பரலோக ராஜ்யம் தன் குமாரனுக்கு கல்யாணம் செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. ஹலோ, பரலோக ராஜ்யம் இயேசு கிறிஸ்து மூலமாக இந்த பூமியில் இயேசு கிறிஸ்துவே ராஜாவாக இருந்து நம்மை ஆளுகை செய்யும்படிக்கு அவருக்கு கொடுக்கப்பட்டு இருந்த அந்த ராஜ்யம் பரலோக ராஜ்யம் ஒரு குமாரனுக்கு கல்யாணம் செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாக இருக்கிறது, ஒப்பாக இருக்கிறது. இந்த இடத்துலையும் கன்னிகைகளை பற்றி சொல்லும் பொழுது ஒரு ஓமையாக சொல்கிறாரு, ஓமானமாய் சொல்லுகிறார். கவனிங்க, ஆயத்தமாக இருக்கணும். இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்கிற வாழ்நாட்களில் இந்த ஒரு நாள் உண்டு, கர்த்தருடைய நாள். அது ஒன்றை சந்திக்கும் பொழுது இந்த அனுபவத்தை நாம் அறிய முடியும். எப்படி சொல்கிறாரு? இருபத்தஞ்சி நாலில் பார்த்தீங்கன்னா, புத்தி உள்ளவர்கள் ஐந்து பேர், அவங்க என்ன செஞ்சாங்க? தங்கள் தீவட்டிகளோடு கூட தங்கள் பாத்திரங்களில், தங்கள் பாத்திரம், ஹலோ, அவன் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சரீர அவயவம், தங்கள் பாத்திரம், பாத்திரங்களில் எண்ணெயையும் கொண்டு போனார்கள். புத்தி இல்லாதவங்க எண்ணெயை எடுத்துகிட்டு போகல. மத்தேயு இருபத்தஞ்சி மூணில் பார்த்தீங்கன்னா புத்தி இல்லாதவர்கள் எண்ணெயை கூட கொண்டு போகவில்லைன்னு சொல்கிறாரு. இருபத்தி அஞ்சு ஏழில் பார்த்தீங்கன்னா, அப்பொழுது அந்த கன்னிகள் எல்லாரும் எழுந்திருந்து திடீர்னு நடு ராத்திரியில் இதோ மணவாளன் வருகிறார் அப்படின்னு ஒரு சத்தம் உண்டாகுது. அதுக்கு முன்னால் இந்த ஐந்து புத்தியுள்ள கன்னிகைகளும் புத்தி இல்லாத கன்னிகைகளும் மணவாளன் வர தாமதித்ததுனால மயங்கி போகிறாங்க, தூங்குறாங்க, உறக்கம் வருது, ராத்திரி வேலை தன்னை அறியாமல் தூக்கத்தில் உட்கார்றாங்க. அவங்க தூக்கத்தில் இருக்கும் பொழுது நடு ராத்திரியில் அந்த சத்தம் வருது, மணவாளன் இதோ வருகிறார், எதிர்கொண்டு போங்கன்னு சொல்லி ஒரு சத்தம் உண்டாகுது. அவங்க எல்லாம் எந்திரிக்கிறாங்க. எண்ணெய் எண்ணெயை எடுத்து ஊற்றி தீ தீபத்தை உயர ஏற்றி விடுறாங்க. மங்கி எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற திரியை தூண்டி விடுறாங்க. புத்தியுள்ள கன்னிகைகள், புத்தி இல்லாத கன்னிகைகள் போய் பார்க்குறாங்க, விளக்கு அணையக்கூடிய அளவில் இருக்குது, எண்ணெயும் இல்லை. நல்லா கவனிங்க. அவங்க புத்தி உள்ளவங்ககிட்ட போய் கேட்குறாங்க, ஐயா அம்மா எங்களுக்கு கொஞ்சம் க எண்ணெய் கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எங்களால் இதை கொடுக்க முடியாது, எங்களுக்கும் அதுக்கு பற்றாம போயிடும், அதனால் நீங்கள் போய் அதை வேறு விற்கிறவங்ககிட்ட வாங்கிக்கோங்கன்னு சொன்ன உடனே அவங்களும் போயிடுறாங்க, எண்ணெய் வாங்குறதுக்கு போகிறாங்க.
அப்படியே அவர்கள் எண்ணெய் வாங்க போன பொழுது மணவாளன் வந்து விட்டார். ஆயத்தமாக இருந்தவர்கள், நல்லா கவனிங்க, எண்ணெயோடு கூட விளக்கு எரிகிறவர்களாய் எதிர்கொண்டு நடந்து போகிறவர்களாக இருக்கணும். இதெல்லாம் ஆவிக்குரிய அர்த்தம் இருக்குப்பா. ஊழியர்களே கவனிங்க, என்ன என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க போன எண்ணெய் வாங்க போன கன்னிகைகள் திரும்பி வராங்க. ஆனால் அங்கே என்ன ஆகுதுன்னா, ஆயத்தமாக இருந்தவர்கள் தான் அவரோடு கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். கல்யாண வீடு தேவனுடைய ராஜ்யம். ஹலோ, இந்த பூமியில் குமாரனுடைய ராஜ்யம், அதுக்குள்ளே அவங்க நுழைஞ்சிட்டாங்க. ஹலோ, அதான் பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்கிறார்கள். லகுவாக எளிதாக இந்த காரியத்தை அவர் சொல்லி வச்சிருக்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏன் புத்தி இல்லாதவங்க எண்ணெயை கொண்டு போகலை, என்ன அவங்ககிட்ட குறைவு வந்து காரணம் என்னெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த வேதத்தில் பார்க்குறோம், ஏன் கதவு அடைக்கப்பட்டது. மத்தேயு ஏழு பத்தொம்போதில் பார்க்குறோம், நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுட்டு அக்கினியிலே தான் போடப்படும். கனி கொடுக்குறவங்களா இருக்கணும். நல்லா கவனிங்கப்பா. இதே தான் கடைசி காலத்தில் பிதாவினுடைய ராஜ்யத்துக்குள்ளே கடந்து போகிறதுக்கு ரெண்டாக பிரிக்கிறாரு, வெள்ளாடு செம்மறியாடு. இந்த வெள்ளாடு தான் எண்ணெய் இல்லாமல் இருந்தது, செம்மறியாடு இல்லை. நல்லா கவனிங்க, நற்கிரியைகளை செய்கிறதுனால தான் எண்ணெய் உண்டாகுது. பரிசுத்த ஆவி உதவி பண்ணுறாரு. இது வெறும் அபிஷேகம் மட்டும் இல்லை, எண்ணெய் இவங்க கை கால் சரீர அவயவங்களை கொண்டு நற்கிரியைகளை செய்யும் பொழுது எண்ணெய் அந்த விளக்கு அணைந்து போகாத படிக்கு எண்ணெய் உண்டாகிறது. ஜனங்களை எப்படி அறிவீர்கள்னா, மத்தேயு ஏழு இருபதில் அவருடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். ஏழு இருபத்தி ஒன்றில் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதிலே பிரவேசிப்பதில்லை. குமாரனுடைய ராஜ்யத்திலே உள்ள நுழைய முடியாதுப்பா. பிதாவுடைய ராஜ்யத்தில் எப்போ போய் நுழைவீங்க? நல்லா கவனிங்க. பிதாவுடைய சித்தம் என்ன? குமாரனை கண்டு அவரை நீ பின் செல்லணும், நற்கிரியைகளை செய்யணும், மறுபடி பிறந்திருக்கணும். இந்த கடைசி காலத்தில் ஜனங்க, அநேக ஜனங்கள் எப்படித்தான் இருக்கிறாங்க? மார்க் ஏழு ஆறில் அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினாலே என்னை கனம் பண்ணுகிறார்கள். தோத்திரம் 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 சொல்லிக்கிட்டு இருக்கலாம். இன்னும் சொல்கிறாரு, அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாக இருக்கிறது. இருதயத்தில் இடம் இல்லை, தேவனுக்கு இடம் கொடுக்க மறுக்கிறார்கள். ஏழு ஏழில் பார்க்குறீங்க, மனுஷனுடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள். நேர பிரகாரம், டைம் பிரகாரம் தேவாலயத்தில் கூடி வந்திருந்து பாடல் பாட, ஆராதிக்க இதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் அவங்க இருதய தூரமாக இருக்குது. எப்பா, பாத்திரத்தின் வெளிப்பக்கத்தை நல்லா கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணுறாங்க சரீரத்தை. ஆனால் சரீரத்துக்கு உள்ளே இருக்கிற ஆத்துமா, ஆவி, இருதயம், மனதெல்லாம் சுத்திகரிக்கப்படணும். அவதான் புத்தியுள்ள கன்னிகை. புத்தி இல்லாதவன் சும்மா வருவாங்க, சபைக்கு வருவாங்க, போவாங்க, நல்லா பாட்டு பாடுவாங்க, கை தட்டுவாங்க, கையை உயர்த்தி ஆடிக்கிட்டே கூட இருப்பாங்க, இதெல்லாம் காண்பிப்பாங்க. அதான் அந்த ஒரு பரிசேயனும் ஆயக்காரனை ஜெபம் பண்ண போனதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீ ஜெபம் பண்ணும் பொழுது, அதான் மத்தேயு ஆறு அஞ்சில் நீங்கள் அதை பார்க்கலாம், மாயக்காரனை போல இருக்க வேண்டாம், மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்த்தது என்று. தீர்த்துருச்சு, அடைஞ்சாச்சு. மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன், பாக்கி இல்லை, பரலோகத்தில் போய் வாங்குறதுக்கு இடம் இல்லை. அவர்களை தேவனை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லியும் தீத்து ஒன்று பதினாறில் பார்க்குறீங்க, அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளினாலோ அவரை மறுதளிக்கிறார்கள். இதான் இந்த காலம். ஹலோ, அநேக கிறிஸ்தவர்னு சொல்கிறவங்க இப்படித்தான் இருக்கிறாங்க. அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்கள், கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியைகளும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள். அப்புறம் எப்படிப்பா தேவன் பிரியமாக இருப்பார்? சும்மா வாராங்க போகிறாங்க, அந்த காரியத்தை தான் தேவாலயத்துக்கு வருகிற வர்றதும் போகிறதுமா இருக்கிறாங்க. ஒன்று யோவான் மூணு பதினெட்டில், என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். கலாத்தியர் ஆறு ஏழில், மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். அதிலே ஆறு எட்டில் பார்த்தீங்கன்னா, தன் மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினாலே அழிவே அறுப்பான். தீ இல்லாத கன்னிகையே, அதைத்தான் சொல்கிறாரு. ஏன்னா ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். இவங்க தான் அந்த கல்யாண வீட்டுக்குள்ளே உள்ளே போகிறாங்க, ராஜாவை கண்டுபிடிக்கிறாங்க. இயேசு ராஜா உள்ளே வாராரு, மணவாளனாக வாராரு, அவரை கண்டுகொள்கிறார்கள். ரெண்டு பேர் மூணு பதினேழில் பார்த்தீங்கன்னா, ஆதலால் பிரியமானவர்களே, இவைகளை முன்னமே நீங்கள் அறிந்திருக்கிறபடியினால் அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்திலே நீங்கள் இழுப்புண்டு. வெறும் ஆசீர்வாதமாக பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருந்து என்ன செய்ய போகிறீங்க? நீங்கள் கிரியை செய்யணும், நற்கிரியை. வஞ்சகத்திலே நீங்கள் இழுப்புண்டு உங்கள் உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள்.
பார்த்தீங்களா? நீங்கள் என்ன செய்யணும்? யோவான் மூணு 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 அஞ்சில் மறுபடி பிறந்தாகணும். இல்லைன்னா கிறிஸ்தவன் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். வேத வசனம் வார்த்தையெல்லாம் இருக்கும், ஆனாலும் விளக்கு அரைகுறையாக தெரியும். மங்கி எரியிற திரிய அவர் அணைக்க மாட்டார். உங்ககிட்ட என்ன இல்லாதனால அடைஞ்சு போகும். இன்றைக்கு ஊழியக்காரங்க இதெல்லாம் கவனிக்கணும். சபையில் எப்படி ஜனங்கள் இருக்காங்களே. இயேசு கிறிஸ்து அந்த நல்ல சமாரியனா வந்து எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் கொடுத்துட்டு போயிருக்காரப்பா. எங்கே வச்சுருக்கீங்க? எதுக்கு வச்சுருக்கீங்க? அவங்க காயங்களை ஆற்ற மட்டும் இல்லை, அவங்களுக்கு இதெல்லாம் வெளிப்படுத்தி கொடுக்கணும். ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று ரெண்டில் பார்க்குறோம், நாம் கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்துவுக்காக தெரிந்து எடுக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம் சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்கிறாரு. நல்லா கவனிச்சிங்களா? ஏதோ வேகமாக அதிகமாக சத்தமாக எதையோ செய்தி சொன்னார்னு நினைக்காதீங்க. இதான் சத்தியம். சத்தியத்தை வெளிப்படுத்துகிறோம். இது தேவனுடைய ராஜ்யம் பத்து கன்னிகைகள் புறப்பட்டு போனதற்கு ஒப்பாய் சொல்லப்பட்டு இருக்கிறது. அவங்க மணவாளனை எதிர்கொண்டு போகிறாங்க. இது ராத்திரி நடக்குது. உலகம் முழுவதும் ராத்திரிக்குள்ளே இருக்குது. உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் ராத்திரிக்குள்ளே தான் இருக்கிறோம். ஆனால் ஒளிக்குள்ளாக நாம் ஜீவிக்கிறோம். நல்லா கவனிங்க, நம்மகிட்ட இருந்து அது எல்லாம் வெளிப்படணும். ஒளி நற்கிரியை வெளிப்படும் போது எண்ணெய் கூடிக்கிட்டே வரும். உன் தீபம் இன்னும் பிரகாசமாக எரியும். நீ அவரை எதிர்கொண்டு போக விளக்கு எரிகிறதாகவும் எண்ணெய் குறையாமலும் பார்த்துக்கிட முடியும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காய் உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, இந்த வேளையிலும் பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்த அந்த வார்த்தையின்படி அப்பா புத்தியுள்ள கன்னிகைகளாய் அவர்கள் இருக்கும்படிக்கு தேவரீர் கொடுத்த இந்த அறிவுரைகளுக்காய் நன்றி செலுத்துகிறப்பா. தேவனே, உம்முடைய வார்த்தை வசனங்களை மாத்திரம் அல்ல தகப்பனே அப்பா, இன்னும் அதிகமாய் நற்கிரியைகளை அவர்கள் செய்து அப்பா அந்த நற்கிரியின் மூலம் எண்ணெய் தனக்குள்ளே பெருக்கெடுத்து ஓடுகிறதை அவர்கள் காணும்படி உதவி செய்யும். அவருடைய சரீர அவயவங்களாகிய பாத்திரங்களிலே எண்ணெயை எடுத்துக்கொண்டு உம்மை எதிர்நோக்கி வர உதவி செய்யும். ஆசீர்வதியும், முற்றிலும் பிள்ளைகளை காத்துக்கொள்ளும். பிள்ளைகள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மேலான காரியங்களை செய்யும். ஆசீர்வதியும், பலப்படுத்தும், முற்றிலும் காத்துக்கொள்ளப்பா. கர்த்தரும் அருமைரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
For contact Evangelist K P John David, Door of the Light Ministries, Kovilpatti, six two eight five zero two. Phone number seven two zero zero six two zero zero nine zero eight zero seven two one four double eight zero nine. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number double one zero one double seven nine five one zero one. Branch.
Code zero zero eight five nine, I F S code S B I N zero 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 eight five nine, M I C R code six two seven double zero two zero double one, SWIFT code S B I N I N B B four six nine.